ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
செவ்வாய்க்கிழமை என்பது மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானால் பாதிப்பு உள்ளவர்கள் இந்த நாளில் வழிபடுவது சிறப்பு. ஜாதகத்தில் செவ்வாயின் பாதிப்பு இருந்தால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு, இரத்தம் தொடர்பான நோய்கள், பூமி தொடர்பான பிரச்சனைகள், வழக்குகள் ஏற்படும். இவற்றில் இருந்து விடுபட செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் பகவானை வழிபடுவது சிறப்பு. இந்த நாளில் அனுமன், முருகப்பெருமான் ஆகியோரை வழிபட்டு அவர்களின் அருளை பெற மிகவும் உகந்த நாளாகும். செவ்வாய்க்கிழமையன்று வழிபாடு செய்வதுடன் சில பொருட்களை தானம் செய்வதன் மூலம் செவ்வாயின் எதிர்மறை தாக்கம் குறையும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமையில் குறிப்பிட்ட இரு ஐந்து பொருட்களை தானம் செய்வதால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமையில் தானம் செய்ய வேண்டிய ஐந்து பொருட்கள். செவ்வாய்க்கிழமையன்று சிவப்பு நிற பொருட்கள் தானம் செய்யுங்கள். சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்வது நல்ல பலன்களை தரும். இதனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமையன்று சிவப்பு நிற ஆடை தானம் செய்வதால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று கடலை மாவு லட்டு தானம் செய்யுங்கள். அனுமனுக்கு கடலை மாவு லட்டு மிகவும் பிடிக்கும். செவ்வாய்க்கிழமையன்று கடலை மாவு லட்டு தானம் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்று மசூர் பருப்பு தானம் செய்யுங்கள். மசூர் பருப்பு தானம் செய்வதால் மாங்கல்ய தோஷம் நீங்கும். திருமணத்தில் ஏற்படும் தடைகள் விலகும். இதனால் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமையன்று தேங்காய் தானம் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று தேங்காய் தானம் செய்வது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதனால் நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். வெல்ல தானம் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்று தேங்காயுடன் சிவப்பு பூ வைத்து கோவிலுக்கு தானம் செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று கஞ்சி அல்லது அரிசி தானம் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று பொருளாதார நெருக்கடியை போக்க தானம் செய்வது அவசியம். செவ்வாய்க்கிழமை அன்று கஞ்சி மற்றும் அரிசி தானம் செய்வது நல்லது. இப்படி செய்வதால் பொருளாதார நிலை மேம்படும். வறுமையை போக்க இந்த தானம் உதவும். செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஹோரையில் இந்த ஐந்து பொருட்களையும் தானம் செய்வது மிகவும் விசேஷமானதாகும். அதே போல பெரும் கடன் சுமையில் சிக்கி தவிப்பவர்களும் செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஓரையில் கடனில் சிறு தொகையை திருப்பி செலுத்தலாம் அல்லது கடனை திருப்பி செலுத்துவதற்காக சிறு தொகையை தனியாக எடுத்து வைக்கலாம். இதனால் மனிதர்களிடம் வாங்கிய கடனாக இருந்தாலும் வங்கியில் வாங்கிய கடனாக இருந்தாலும் விரைவில் அடைக்க முடியும். அதற்கான பண வரவு கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.